ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்ங்க. எல்லாருமே பொங்கல் தினத்தை நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நாங்களும் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணோம். இன்றைக்கி வந்துட்டு மாட்டு பொங்கலுங்க. எல்லாருக்குமே மாட்டு பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டுக்கு ரிலேஷன்ஸு குட்டீஸ் எல்லாம் வந்ததுனால முயல் குட்டிகளெல்லாம் எடுத்து விட்டுட்டு அது கூட விளையாடிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இது பார்க்கவே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அது சாப்பிட்றது, துள்ளி குதிச்சு விளையாடுறது, அதே மாதிரி நம்ம கிட்ட வர்றது, இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு இருக்கிற அந்த டிப்ரெஷன் ஆகட்டும், டென்ஷன் ஆகட்டும், எல்லாமே விட்டு ஓடிருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு மன திருப்தி இருக்கும். நம்மள அறியாமல் ஒரு சந்தோஷம் வந்து நம்மக்கிட்ட கண்டிப்பாக நம்மளுக்கு அது கிடைக்கும். ஏன்னா முயல் குட்டிங்க வந்து அவ்வளோ அழகாக இருக்குங்க. பார்க்க பார்க்க கொள்ளை அழகாக இருக்கும். அது ஓடுறது, துள்ளி குதிக்கிறது, இதெல்லாம் பார்க்க பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இனி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்ல தான் இந்த வீடியோ உங்களுக்குங்க. ஏன்னா முயல் வச்சுருக்கிறவங்க கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஸ்டேஜ், அதாவது 17வது நாள் ஆச்சு இது பிறந்து, 17வது நாள் குட்டியிலிருந்து ஒரு 1.5 மாத குட்டி வரைக்கும் ஒரு மருந்து ஒன்று இம்பார்ட்டண்டாக அது கொடுக்கணுங்க. அது இந்த மருந்து தாங்க, சூப்பர் காக்ஸ் அப்படிங்கிற மருந்து. இது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். இந்த மருந்து எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தலை சுற்றல் நோய் அப்படிங்கிற ஒரு நோய் வந்து தாக்கி இறந்துரும் குட்டியை. அதனால் இது கண்டிப்பாக இது ஒவ்வொருத்தரும் முயல் வச்சுருக்கிறவங்க வாங்கி வச்சுக்கணுங்க. இது 100 கிராம் 600 ரூபா, 614 ரூபா அந்த மாதிரி வருது. வாங்கி வச்சுட்டா ஒரு லிட்டருக்கு 1 கிராம் வீதம் நம்ம தண்ணியில் கலந்து ஒரு தொடர்ந்து 5 நாள் வச்சாலே அந்த நோய் பக்கமே வராதுங்க. சூப்பராக வந்து அது தண்ணி மூலியமாக குடிச்சிட்டு அது சூப்பர் காக்ஸு வந்துட்டு நல்லா வேலை செய்யும். அதுக்கு எந்த ஒரு தலை சுற்றல் நோயோ, அதாவது நுரையீரல் தாக்கம், கல்லீரல் தாக்கம் எதுவுமே வராதுங்க. ரொம்ப சூப்பராக வந்துட்டு ஆரோக்கியமாக இருக்கும் முயல்கள். அதே மாதிரி இன்றைக்கி காலை தீவனம் எல்லாமே கொடுத்தாச்சுங்க. எல்லாருமே சாப்பிட்டு சந்தோஷமாக ரெஸ்ட் எடுக்கிறாங்க. சில ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா முயல் குட்டிகள் வந்து கடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முயல் குட்டி வந்து வேணும்ட்டே வந்து கடிக்காதுங்க. ஓடி வந்து நாய்க்குட்டி மாதிரி, பூனைக்குட்டி மாதிரி வந்து ஓடி வந்து நம்மளை கடிக்காது. நம்ம விரலை வந்து அது வாய்க்குள்ளே கொண்டு போய் வச்சாதான் ஏதோ குச்சி தீவனம் மாதிரி கொடுக்குறாங்க நம்மளுக்கு சாப்பிட்றக்கு அப்படின்னு நினச்சிட்டு தான் கடிக்குமே ஒழிய அது வேணுன்ட்டு வந்து நம்மளை அட்டாக் பண்ணாதுங்க. அதனால் பயப்பட வேண்டியதில்லை. முயலை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி தூக்கணும்னு நம்ம அதை பார்த்து பழகிட்டோம் அப்படின்னா அது நம்ம கூட சாஃப்டாக பழகிக்கும். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இது வந்து சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க கடிக்குமா அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் கடிக்காதுங்க. கடிக்கிற மாதிரி இருந்தால் நாங்கள் வந்து அது எல்லாமே எல்லா முயல்களையும் நம்ம வளர்த்த முடியாது. அதே மாதிரி இந்த மாதிரி முயல் தொழிலையே நடத்த முடியாது. அதனால் அப்படியெல்லாம் கடிக்காதுங்க. தாராளமாக வளர்க்கலாங்க.